அனைவருக்கும் வணக்கம். கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம். ரிஷப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்களும் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் கடந்த இரண்டரை வருடங்களாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் சனி அமர்ந்து கொண்டிருந்தார். பத்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும் சனி பகவான் ஆனவர் தன்னுடைய மூணாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தார். பன்னிரெண்டு என்பது இரவு தூக்கம். இரவில் இரவில் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிந்தனை கண்டதெல்லாம் சிந்திச்சுட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தாரு சனி பகவான். எந்த மாதிரி சிந்தனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு நான்காம் வீட்டை பார்த்து கொண்டிருந்தார். என்னென்ன நான்காம் வீடு? நாம் எப்போ வீடு கட்டுவோம்? பூமி பிரச்சனைகள் நிறைய இருக்குது, எப்போ அந்த பிரச்சனை தீரு? நாலாம் இடம் வந்து தாயார், அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது. வாகனம், நல்ல வாகனம் எப்போ வாங்குவோம்? எப்போது வீடு கட்டுவோம்? வீடு, வண்டி, வாகனம், தாயார், இதை பற்றின சிந்தனைகள், சுகம் இல்லாமை, இந்த மாதிரி கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வந்த சனி பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு, அதாவது மீனம் வீட்டுக்கு வருகிறார். சனி பகவான் எப்போதும் மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த மாதிரி இடங்களில் இருந்தால் நல்ல பலனை கொடுப்பார் என்பது பொது விதியாக இருந்தாலும் பதினொன்றாம் இடம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் சனி பகவான் உங்களுக்கு மிக நன்மையை செய்யப் போகிறார். சனி பெயர்ச்சி மிகவும் யோகத்தை கொடுக்கும். நல்ல அமைப்பு, நல்ல மாற்றங்கள் உண்டு வேண்டும். செய்கின்ற தொழிலில் இனிமேல் லாபம் கிடைக்கும். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருந்தவர்களுக்கு விவசாயம் நன் நல்லபடியாக இருக்கும். பால் சார்ந்த வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், லிக்விட் என்று சொல்லக்கூடிய திரவம் சார்ந்த தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். புதிதாக தொழில் தொடங்குவீர்கள், நன்றாக சம்பாதிக்கப் போகிறீர்கள். வியாபாரம் சரியாக நடக்காதவர்களுக்கு இனிமேல் வியாபாரம் நன்றாக இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில் தடை இருந்து கொண்டிருந்தது. அதாவது நான்காம் வீட்டோடு சனி பகவான் தொடர்பு கொண்டதனால் படிப்பில் தடை, படிப்பு வராமை, மதிப்பெண் குறைபாடு, இந்த மாதிரி இருந்த ரிஷப ரிஷபராசி ரிஷப ராசி நடத்துங்க. லக்கணத்தோடல ரிஷபராசிக்காரருக்கு படிப்பு இனிமேல் நன்றாக வரும். வேலை இல்லாமல் இருந்தவருக்கு நிரந்தரமான வேலை அமையும். கேஸ், கோர்ட் கேஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்.
மன அழுத்தம் இருக்காது. இனிமேல் நன்றாக ஃப்ரீயாக இருக்க போகிறீர்கள். இரட்ட இரட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்வோம். அருமையாக இருக்க போகிறீர்கள். இதெல்லாம் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகிறது. நெக்ஸ்ட்டு குரு. குருவானவர் மே மாதம் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு குரு வருகிறார். இரண்டாம் வீடு என்பது தனம், வாக்கு, குடும்பம். இனிமேல் கையில் பணம் புரளும். இதுவரைக்கும் பணத்துக்கு தட்டுப்பாடு இருந்த அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் பணம் என்பது ஒரு பிரச்சனையாக இருக்காது. சில பெண்களுக்கு நகை நட்டுகள் பேங்க்குக்கு போயிருக்கும், அதெல்லாம் இந்த வருடம் திருப்பி மீட்டெடுத்து விடுவீர்கள். இரண்டாம் வீட்டில் இருக்கின்ற குரு பகவானானவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார். பத்து என்பது ஜீவனம். ஜீவனம் என்றால் தொழில், எதை கொண்டு ஜீவிப்பீர்கள் அப்படிங்கிறது. அதனால் தொழில் சிறப்பாக நடக்கும். இந்த குரு பயிற்சியானவர் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கப் போகிறார். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கின்ற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்வதால் ஆறு கடன் அடைவிடும், நோய் குணமாகும், எதிர்ப்புகள் விலகும், வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். மிகவும் சிறந்த அமைப்பு. குரு குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் நல்ல யோகத்தை கொடுக்கப் போகிறது. சனி பகவானானவர் தன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டிலிருந்து நேராக தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்வார். ஐந்து என்பது உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலை கவலைகள் பெற்றோர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். இரண்டாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான், குரு என்றாலே குழந்தைதான். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்கும், மிகவும் சிறப்பாக வருவார்கள். குழந்தைகளை பற்றிய கவலை இனிமேல் உங்களுக்கு தேவையில்லை.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் வேல்.